தாராபுரம் அருகே கூலி தொழிலாளி மர்ம மரணம் – மனித உரிமை ஆணையம் நேரில் ஆய்வு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள சென்னக்கால்பாளையத்தில் கூலி தொழிலாளி முருகன், 42 வயதான இவர் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் சமூகத்தில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. முருகனின் உடல் கடந்த மாதம் 26ஆம் தேதியன்று காலை வேப்ப மரத்தில் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் தூக்கில் தொங்கிய நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து ஆலங்கியம் காவல்துறையினர் மன அழுத்தம் காரணமாக தற்கொலை செய்து கொண்டுள்ளாரா என தெரிவித்ததுடன், உடனடியாக பிரேத பரிசோதனைக்கு நடத்தி குடும்பத்தினரிடம் உடலை ஒப்படைத்து மின் மயானத்தில் எரித்துவிட்டனர். இந்த மரணம் தொடர்பாக பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ள நிலையில், தமிழ் புலிகள் கட்சி, ஆதி தமிழர் பேரவை, தமிழ்நாடு அருந்ததியர் இளைஞர் முன்னணி, தமிழ்நாடு அருந்ததியர் சங்கம் உள்ளிட்ட சமூக நீதி சார்ந்த அமைப்புகள் மனித உரிமை ஆணையத்திடம் முறையிட்டனர். இதனைத் தொடர்ந்து மனித உரிமை ஆணைய தலைவர் நீதியரசர் தமிழ்வாணன் உத்தரவின் பெயரில் தமிழ்நாடு எஸ்டி ஆணையத்தின் மாநில உறுப்பினர்கள் செல்வகுமார் மற்றும் பொன்ஜோஸ் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். முருகன் தூக்கில் தொங்கிய மரத்தில் ஏறி சரிபார்த்ததுடன், அந்த இடத்தில் தற்கொலை நிகழ்வது சாத்தியமா என்பதை பற்றியும் ஆய்வு செய்தனர். பின்னர் அவர்கள் தாராபுரம் கோட்டாட்சியர் பிப்ளிக்ஸ் ராஜா, வட்டாட்சியர் திராவியம், காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார், ஆய்வாளர் விஜயசாரதி ஆகியோருடன் இணைந்து முருகனின் இல்லத்திற்கு சென்று அவரது மனைவி மணிமேகலை, மகள் கலாவதி 7ஆம் வகுப்பு மற்றும் தங்கை காவியா 6ஆம் வகுப்பு ஆகியோரிடம் விசாரணை நடத்தினர். மேலும் ஆலங்கியம் காவல்துறை மற்றும் கிராம பொதுமக்களிடமும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இந்த விசாரணைகளின் அடிப்படையில் சில முக்கிய தகவல்கள் மனித உரிமை ஆணையத்திற்கு கிடைத்துள்ளது தெரிவிக்கப்படுகிறது. முருகனின் மரணம் தற்கொலையா அல்லது கொலையா என்பது விரைவில் தெரியவரும். அதுவரை சந்தேகம் நீங்காது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் முருகனின் மரணத்திற்கு காரணம் என்ன என்பதை அறிய ஊர்ந்த தொழிலாளர்கள், பொதுமக்கள் மற்றும் பல்வேறு சமூக அரசியல் அமைப்புகள் எதிர்பார்த்துள்ளனர். மேலும் அவரது மனைவி மணிமேகலைக்கு ரூபாய் 5 லட்சம் இழப்பீடு வழங்க அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
முருகன் அவர்களின் இன்று மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் ஆணையத்தின் சார்பாக திருமிகு செல்வகுமார் அவர்களும் நானும் இங்கு வருகை தந்து இன்று விசாரித்தோம். இந்த விசாரணை முடிவினை நீதிபதி அவர்களிடம் தெரிவித்து அதற்கு பின் அறிக்கையாக வெளியிடப்படும். எங்கும் எந்த தவறும் நடைபெற்றிடக்கூடாது என்ற மாண்புமிகு முதல்வர் அவர்களின் எண்ணத்தை நிறைவேற்றுவதாக தான் இங்கு வந்திருக்கிறோம். எந்த தவறும் எந்த இடத்திலும் நடந்துவிடக்கூடாது என்ற ஒரு எண்ணத்துடன் இந்த விசாரணை நடைபெற்றுள்ளது. இதன் அறிக்கை மாண்புமிகு நீதியரசர் அவர்களிடம் தெரிவித்த பிறகு அறிக்கை வெளியாகும்.
சார், உங்கள் பேர் பொறுப்புங்க சார்.
என் பேர் பொன்ஜோஸ், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல ஆணையத்தின் உறுப்பினராக உள்ளேன்.
Thank you.